ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். என்ன பேரு படி?
தீபக்.
ஹாய் தீபக், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? என்னது படி?
வணக்கம், சாப்பிட்டீங்களா?
ம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்களேன். எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க. என்னது படி?
ம் நல்லா இருக்குன்னுக்கிறாங்க. ஃபேஸ் தெரியலையே அப்படின்னு.
நானும் சூப்பராக இருக்கேன். ஃபேஸா? எங்கள் வீட்டில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுப்பா. எங்களோட வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். வீடியோவில் இருக்கும் பாருங்கள். ம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள். ஈ அப்படிங்கிறாங்க. ஐயோ, முப்பத்தி நாலு பல்லு தெரியுது தீபக்குக்கு. ம் அப்படிங்கிறாங்க. சஹானா எந்திரி, இப்படி வா. தள்ளு இப்படி வந்து.
வேண்டாம், டேஞ்சர் டேஞ்சர்.
என்னத்த என்ன ஆள் இருக்கிறதே காமிக்கவே மாட்டேங்குது.
Danger danger.
குளிருதா? ஏன் காமிக்கவே மாட்டேங்குதுன்னு தெரில.
லைக் போட்டு போயிட்டாங்க போல.
இப்போ தான் காமிக்குது. என்னன்னு தெரில. ஆளே இருக்கிறது. ஏய் இரு, வேக்கடா இருக்கு.
எங்க மலர் ஆண்டி எல்லாம் ஆளே காணும். மலர்மா எங்க இருந்தாலும் வந்துருங்க. ரேவதி இருக்கா? மலர் இருக்கா? சிவாண்ணா, அதுக்கப்புறம் இவர்.
நீங்க எந்த ஊர்?
அப்புறம் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இனி இரவு வணக்கம். நாங்கள் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். முத்துமணி சிஸ்டர் தானே நீங்கள்? வாங்க,
ஆமா, முத்துமணி தான்.
எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? அப்புறம் நலம் நலம் ஹரியாவல் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொங்கல் எல்லாம் எப்படி போக போகுது? ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா? யார் யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. யார் வந்திருக்காங்கன்னு தெரியல.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்லையா? இது த இது சாதம் காரக்குழம்புங்க, அவ்வளோதான்.
பூண்டு நிறைய போட்டு வச்சுருக்காங்க.
அப்புறம் சித்திரனிற்கு உன் சிரிப்பு இருக்கு போதும். யாருப்பா? ராஜ் ராஜ் வாங்கப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னுடைய சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறோம். நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்து ஒரு கமெண்ட் போட்டுட்டு போங்க தீபக். கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணுறேன். அப்புறம் முகத்தை காட்ட மாட்டேன் எங்களே, உங்கள் முகம் அவ்வளவு அசிங்கமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அசிங்கமாக தான் இருக்கும். கண்டிப்பாக. ம் ம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இட்லி சாப்பிட்டு விட்டேன் சிஸ்டர். அப்படிங்களா? Super super. என்னது இது கமெண்ட் பாரு.
உங்க நேம்?
எங்கள் நேம் அதிலே இருக்கே ஆனந்தி. நீங்கள் அப்போ எங்கள் வீடியோலாம் போய் பார்க்கலையா? வீடியோலாம் போய் பாருங்கள். நானே ரொம்ப நாள் ஆச்சுப்பா வர்றதே இல்லை. மாதம் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் வந்து வீடியோ போட்டும் ரொம்ப நாள் ஆகுது. இப்போ தான் ஏதோ ரெண்டு நாளாக வந்து வீடியோ போட்டேன்.
துரை சிங்கம்.
ஹாய் சகோ, வாங்க. துரைசிங்கம் சகோ வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் உங்களுக்கு கமெண்ட் கொடுத்தேன். கமெண்ட் போட்டாலும் உடனே டெலீட் ஆகி வந்துட்டே இருக்குது. திரும்ப திரும்ப போய் கமெண்ட் பண்ணுறேன், அப்பயும் டெலீட் ஆகுது. அன்பு சகோதரி நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? அப்புறம் முகத்தை காட்டுக்கு நீங்கள் எதுக்கு லைவ் வரீங்க? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா போகலாம். யாரும் கம்பல் எல்லாம் பண்ணி உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடல, சரியா? போகலாம்.
ஹாய் வாங்க சகோ, வணக்கம். ராமசாமி சகோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வாங்க, வீட்டில் அனைவரும் நலமா? நான் நாலாவது லைக் போட்டு விட்டேன் தங்கச்சி. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி. நான் நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லோரும் நலம். பார்வை ஒன்றே போதும் இவ்வுலகில் நான் உயிர் வாழ. அப்படியா? இது அப்பு சகோவா? அப்படிதான் நினைக்கிறேன். ம் நானும் ஒவ்வொரு வீடியோவுக்கும் இரண்டு முறை மூன்று முறை கமெண்ட் போடுறேன். அது தானாகவே டெலீட் ஆகுது. என்ன ப்ராப்ளம் தெரிஞ் தெரியல தங்கச்சி. ஆமாண்ணா, நானும் இப்போ வந்து எல்லாருக்கும் கமெண்ட் கொடுத்தேன். மலருக்கெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு வரேன், அது திருப்பி திருப்பி டெலீட் ஆகிட்டே இருக்கு. இந்த துரைசிங்க அவருக்கு கூட கமெண்ட் பண்ண அது டெலீட் ஆகிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டியா தங்கச்சி? நான் சாப்பிட்டேன் அண்ணா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். சாதம் காரக்குழம்பு. எங்கள் வீட்டில் கடவுள் அருள் அனைவருக்கும் நலம் தங்கச்சி. நான் திருவண்ணாமலையில இருந்து ராமசாமி அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா, எல்லோரும் நல்லா இருக்கணும். சாப்பிட்டியம்மா? நைட்டு என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் அதான் சாதம், இன்னைக்கு காரக்குழம்பு. சனிக்கிழமனால கார கீரை குழம்பு. நாங்கள் நலம், நீங்கள் நலமா தங்கையே? எல்லோரும் நலம், சூப்பராக இருக்கிறோம். எல்லாம் பொங்கல் எல்லாம் எப்படி கொண்டாட போகிறீங்க? சஹானா தள்ளு. இந்த சக்தியெல்லாம் எங்கே போனானே தெரியல, ஆளையே காணோம். இரு வரேன். இரு. என்ன வேறு? விடு விடு வேணாம். அவன் எப்படி தப்பாக தான் கமெண்ட் பண்ணுவான், தெரியல.
கோகுலகிருஷ்ணன் செய்திகளை அனுப்ப முடியாதபடி. ஆனந்த்.
ம் சரி விடு. உனக்குள்ள துடிக்கும் இதயத்தை விட உனக்காக கொடுத்து வைத்திருக்க முடியாது என்பதை மறைத்து விடாதே, மறந்து விடாதே. சோ ராஜ் ராஜ் யாருப்பா அது? இது அப்பு
ராஜா ராஜ்.
அப்பு சகோவா?
செய்தி திரும்ப பட் திரும்ப பெற்று பெறப்பட்டது வந்துருச்சு. டெலீட் பண்ணிட்டாங்களா? ம். எல்லாரும் ஒரு லைக் பண்ணிடுங்க. எங்கே போனாங்க? யாருமே காணோம். நம்ம ராஜ்குமார் அண்ணாலாம் எங்கே போனாங்க? ஆளே காணோம். செந்தில் சகோ, அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் தங்கையே. உங்களுக்கும் சேம் டு you. உங்களுக்கும் உங்களுக்கு ஹாப்பி பொங்கல். வீட்டில் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு சாரி இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. மிதைத்து விட. யாருப்பா இது? நியூ இயர்க்கு எனக்கு வந்து விஷ் பண்ணவும் முடியல, அன்னைக்கு வரவும் முடியல. அன்னைக்கு வரணும்னு பார்த்தேன். இது யார் இது? ஜோ ஜோ. அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க துரைசிங்கம்? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்? ராமசாமி அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ராஜா என்ன சாப்பிட்டீங்க? தள்ளு பாப்பா.
டேஞ்சர்.
என்னத்துக்கு டேஞ்சர்? ஏய், வேக்காடா இருக்குது, கொசு வர கடிக்குது. சும்மா டேஞ்சர் டேஞ்சர். நீ இருக்கும்போது வேற என்ன வரும்?
டேஞ்சர்.
நீ ஆபத்தானவதான். தள்ளு சகனா.
டேஞ்சர்.
உன்னோட டேஞ்சர் எதுமாகுது? என்ன கமெண்டே காணும். காது கொஞ்சம்
Mm.
எந்திரிச்சு போய் தொலை. அப்படி இங்கே வந்து பத்துக்குன்னு சும்மா இங்கே என்னத்துக்கு வந்து பத் படுத்துக்கிட்டு உயிரை வாங்கினுங்கிற நேத்தன்னு. நினைத்தாலே முடிப்பவன் யார் அது அழுவுறது?
நினைத்ததை முடிப்பவன்.
நினைத்ததே சாரி, யார் அழுவுறது? இங்கே ஒரு கை குழந்தை ஒன்று இருக்கு. லைக் அஞ்சு லைக், அஞ்சாவது லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி சகோ. கண்ணு வேற சரியா தெரிய மாட்டேங்குது.
நான் கணத்துல பொடிவேன்.
அது இந்த வர கட்டி வாங்க, எப்படி இருக்கீங்க?
என்ன பாட்டு சோடா புட்டின்றீங்கள? அடா கடவுள், உங்களுக்கு கண்கு துபாக்கு ஒரு குடுத்தாரு.
நான் இப்போதான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் சாதம், காரக்குழம்பு. அப்புறம் நினைத்ததை முடிப்பவன் வாங்க, எப்படி இருக்கீங்க?
நினைத்ததை முடிப்பவன் நானா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இது எம்ஜிஆர்.
ம்.
நினைத்ததை முடிப்பவன் நானா?
ம்.
ஆமா.
நீ எப்போ பார்த்த அந்த பாட்டை? இப்போ ரோஸ் பாரு நல்லாவே இருக்குது. இது எத்தனை தண்ணியில் போட்டு வா.
எப்பமா போடுவீங்க?
வேற ஒரு டம்ளர் வச்சு அது விழுந்துருக்குது போ. ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு போடு போ.
ஆ, நல்லா இல்ல.
போடி, நல்லாவே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது போ. ஏய் போ, வேஸ்ட்டாக போய்ட்டு நாளைக்கு கூட வச்சுக்கோ காலையில். சஹானா எந்திரின்னு. அனைவரும் நலம். ஆனந்தி அக்கா. இது யாருன்னே தெரியலையே. என்ன அப்படி
எங்க அம்மா உங்களை மறந்துட்டாங்க.
எனக்கு இப்போ யாருமே எனக்கு சரியாவே வராதனால தெரியல.
எங்க அம்மா எல்லாத்தையும் மறந்துட்டாங்க.
அதை எடுத்துட்டு போ.
அவங்க ஒரு ஞாபகமா டி நான் எட்டுன்னு போனேம்மா.
எங்கே போட்ட?
நான் எட்டுன்னு போறேன்.
ம். எடு, கொண்டு போகணும்.
எட்டுட்டு போவேன் சொல்லல, எட்டுட்டு போவேன்.
எந்திரி மேலே லூசு.
எந்திரடி பைத்தியக்காரி, எந்திரடி.
ம் மாட்டேன்
ஐயோ, இதன் தொல்லை தாங்க முடியல என்னால்.
மாட்டேன் மாட்டேன்.
இதன் தொல்லை தாங்க முடியல. இது வேணும்னா யாருன்னா கூட்டிட்டு போங்க.
தொல்லை தாங்க முடியல, மாட்டேன் மாட்டேன் போக மாட்டேன்.
யாருக்காச்சும் வித்தட்டுமா உன்ன?
தொல்லை தாங்க முடியல, நானும் போக மாட்டேன். ஆ ஐயா ஐயா,
ஏதாவது கேளுங்க, அந்த பொண்ணை வித்துடுறேன்.
உன் தொல்லை தாங்க முடியல, நான் போக மாட்டேன். போக மாட்டேன் போக மாட்டேன், இங்கேருந்து போக மாட்டேன். போகவே மாட்டேனே மாட்டேனே,
தள்ளு சஹனா.
போக மாட்டேன், தள்ள மாட்டேன், ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன். நான் ஸ்டாச்சு ஆகிட்டேன். பாரு, என் பல்லு கூட அங்கே இருக்க மாதிரியே இருக்கு.
அது
என் பல்லு ஒட்டி இருந்துச்சு, அதே மாதிரி நான் அப்படி ஸ்டாச்சுலேயே இருக்கிறேன். நான் ஒரு இன்ச்சு கூட நகரவே மாட்டேனே.
தள்ளுடி, காலு மேல
நல்லா பண்ணுவேன்.
பைத்தியக்காரி தள்ளுடி, எனக்கே வேற உடம்பு முடியல, தள்ளுடி முதல்ல. என் பார்வையில இருந்து சற்று விலகியே இரு. கண்களை சில ஆகிறது. ஐயோ, யார் இது?
அப்போ அங்கிள், அப்போ அங்கிள்,
அப்போ அங்கிள் இப்படிதான் கவிதை தான். ஆறு ம் தெரியலையே யாருன்னு.
அப்போ பியா அங்கிள் தாதா.
சரி எந்திரி எந்திரி சஹானா, எந்திரிச்சு போ சஹானா. அப்படி எந்திரிச்சு போ. நாய் ஊழ இடுற மாதிரி இட்டுட்டு உக்காந்துக்கிறேன். எந்திரி வேணாம். உன்னாலே முக்கால்வாசி நான் லைவே போடுறேன், அதுக்கு தான் போடுறதே கிடையாது.
என்னால் தான் உன்னோட லைவுக்கு முக்கால்வாசி பேர் வந்தாங்க.
ஐயோ ஐயோ,
எல்லாம் முக்கால்வாசி நான் என்ன நீ லைவ் போடுறது இல்லையா? என் நான் வரனால தான் எல்லாரும் என்ன பார்க்கறதுக்கு தான் வராங்க.
ஆமா சொன்னாங்க.
உன்னை பார்க்கவா வராங்க? உன்கிட்ட பேசவா வராங்க? என்கிட்ட பேசதான் வராங்க.
அப்படியா?
உன்கிட்ட யார் பேச வருவாங்க?
சரி.
ம்.
ம்.
ஆனந்தி நீ ஆனந்தி உன்னை பார்க்க ஒன்றும் யாரும் வரல. நான் சஹானா என்ன பார்க்கடா மலர் ஆண்டி வருவாங்க, அப்புறம் அங்கிள் வாங்குவாங்க, கிஷோர் என் பையன் கிஷோர் வருவான்.
கிஷோர் ஆளே காணும்.
ஒன்று.
என் பையன் கிஷோர் வருவான். அப்புறமேட்டு
சரி.
சாமி அங்கிள் வருவாங்க.
ம்.
அப்புறம் அப்புறம் ஆ சக்தி அண்ணா தங்கச்சியை பார்க்கணும் ஓடி வரோம் அண்ணா.
சக்தி. ம்.
அவங்க உன்னை உன் உன்னை விட என்னதான் ரொம்ப பிடிக்கும் சக்தி அண்ணாக்கு தெரியுமா?
அவ எங்க போனானே தெரியல, ஆளே காணோம். ம்.
ஆமாம். அக்காவா தங்கச்சியான்னு பார்த்தா தங்கச்சின்னு தான் சொல்லும் சக்தி அண்ணா.
சக்தி எங் ம். அவன் எங்க போனானே தெரியல, ஆளே காணோம்.
அதான் அக்காவா தங்கச்சியான்னு சொன்னால் சத்யா அண்ணா தங்கச்சின்னு தான் சொன்னான்.
ம், அப்படியா?
ஆமாம்.
ஆனந்தி அக்கா என்ன சமையல் சாப்பிட்டீங்க? எங்க வீட்லையா? சாதம், காரக்குழம்பு, அவ்வளோதான்ப்பா இன்னைக்கு. சனிக்கிழமை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்?
ரொம்ப நாளாக சக்தி அண்ணன் என்கிட்ட பேசவே இல்லை.
ம்.
என் பார்க்க வரல.
ம்.
அவங்க முதல்ல வராங்களா லைவுக்கு சத்யனா?
நான் என்னவோ எல்லாரும் லைவ்லயும் போய் உட்காந்துக்கிற மாதிரி சொல்றேன்.
நீ இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி வந்தாங்களா?
இன்னும் கண்டுபிடிக்கலையா அக்கா?
இல்லை அவர் யூடியூப் சேனலு லாக் பண்ணிட்டு போயிட்டாரா?
இன்னும் கண்டுபிடிக்கலையா அக்கா? யாரு தெரியலையே. இன்னும் கண்டுபிடிக்கலையா அக்கா? ம்.
உரிமையாக கேட்டார் சக்தி அண்ணா.
ஞானவேல் தெரியுமா? ஐயோ வாங்க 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 ஞானவேல் சகோ, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. வீட்டில் அனைவரும் நலமா? குழந்தைங்களெல்லாம் நலமா? எப்படி இருக்காங்க? என்ன டிபி எல்லாம் வேறவா வச்சுட்டு வந்தா எப்படி? ஆர்ஆர் சகோலாம் எப்படி இருக்காரு? சகனா நீ நம்ம வீட்டுக்கு வந்துருமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது கண்டிப்பா அப்பு சகோ தான் நினைக்கிறேன். ம், அப்பு பிரியா தான். ம். அப்புறம் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? மறந்துட்டீங்களா அக்கா? நீங்க டிபி வேற வச்சுட்டு வந்தா எப்படி தெரியும் ஞானவேல் சகோ எனக்கு? டிபி எல்லாம் நீங்க தான் மறந்துட்டீங்க. நான்லாம் அப்பப்போ இல்லை, எப்ப நானே லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது.
அப்பு அங்கிள்
நான் வரும்போதெல்லாம் கேட்பேன்.
அப்பு அங்கிள் என்கிட்டலாம் பேச மாட்டார் எப்பயுமே.
ம்.
அம்மா எங்க, அம்மா எங்க, எங்க ஆனந்தி அக்கா எங்க, எங்க ஆனந்தி அக்கா எங்கன்னு கேட்பார்.
ம். அப்படியா?
ஆமாம்.
அனைவரும் நலம் அக்கா அப்படிங்கிறாங்க. அப்புறம் வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ம் ம் ம்.
நான்லாம் மறக்கல. இங்க பாரு, அப்ப வந்து வந்தவங்க யாரெல்லாம் ஃபர்ஸ்ட்ல யார் யார் வந்தாங்க அப்படின்னு ஞாபகம் இருக்கு. ஞானவேல் சகோ, ஆர் ஆர் சகோ கண்டிப்பா ஞாபகம் இருக்கு எனக்கு.
மம்மி மம்மி ஞான் மம்மி மம்மி
டிபி மாத்தல அக்கா, அது நான் தான். இல்லையே, அப்போல்லாம் வேற டிபி தானே இருந்துச்சு. ஒய்ஃபும் நீங்களும் இருந்தீங்க, ஒரு ப்ளூ கலர் டிபி. அதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோ ஏதோ சிங்கிளாக ஏதோ ஒன்று வச்சுருந்தீங்க போல்.
மம்மி மம்மி
ஆ,
அது
கை வைக்காத.
இவர் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தானே
ஆ,
கிட்ட கொண்டாங்க அவங்க தான்.
என்னது
அப்பா
வீட்டுங்க?
ம் ஒரு அக்கா வந்தாங்களே பை இது புல்லட்டில்
எந்த அக்கா புல்லட்டில் வந்தாங்க?
திருநெல்வேலி இருந்து திருநெல்வேலியிலேருந்து திருநெல்வேலியிலேருந்து வந்தாங்களே.
ஆ, என்னது? திருநெல்வேலி.
ஆ குள்ளம்மா.
திருநெல்வேலியிலேருந்து யார் வந்தாங்க?
நான் ஸ்கூலுக்கு ஒரு அங்கே சேர்க்கலான்னு வேற ஒரு இடத்துல சேர்க்கலான்னு ஒரு அக்கா வந்தாங்களே.
ஏய், இவங்க யாரோ அவங்க யாரோ.
ஞானவேல் நானே ஏற்கனவே கேள்வி பார்த்துருக்கேன் அந்த பேரை.
அவரு வந்து இவங்க ஃபஸ்ட்டில் நம்ம சேனல் ஆரம்பித்தப்போ வந்தாங்கல்ல அவங்க.
ம்
இப்போல்லாம் ஃபஸ்ட்டில் வருவாங்கள்ல, காவியா பாப்பா கிட்ட பேசுவாங்க, காவியா கிட்டலாம் பேசுவாங்கள்ல. இப்போ
ம் நான் கொஞ்சம் பேசியிருப்பேன்.
சரி தள்ளு, நீ
ஐயோ என் கையை உடச்சிட்டம்மானே,
தள்ளு, எந்திரி பாப்பா.
என் கையவே நீ உடச்சிட்டம்மா.
போனா போயிட்டு போகுது, தள்ளு.
அப்புறம் எனக்கு யார் வேலை செய்வா?
ஐயோ, நீ ரொம்ப கிழிச்சு கேப்பி நடுறது அதிகம், போ.
ஆமாம், அப்புறம் எப்படி நான் வேலை செய்கிறது?
ம் ம் எந்திரிச்சு போயிடுன்ற மூஞ்சி மொகர மேலே குத்தி போடுவேன், எந்திரிச்சு போ.
என் கையை உடச்சிட்டீங்கன்னா நான் எப்படி வேலை செய்வேன்?
ஐயோ ம்
அப்புறம் எப்படி எனக்கு நீ சோறு போடுவேன்?
ஐயோ ஐயோ ஐயோ.
வேலை செய்யணும்னா எனக்கு நீ சோறு போட மாட்டியே.
ம் ம் இப்போ மட்டும் கிழிச்சு வைக்கிற நீ. நீ தானே இப்போ உன் தயவுல தான் பின்ன நான் இருக்கேன்.
பாரு, நான் பாரு சாப்பாடு சாப்பிட கூட வேலை செஞ்சுட்டு தான் வந்து சாப்பிட்றேன்.
ஐயோயோ, நீ வேலை செஞ்சுது ம் செஞ்சு கிழிச்சிட்டினாலும்.
ஆ நான் இப்போ நான் இப்போ வேலை செய்யலைன்னா நான் வேலை செய்யலைன்னா நீ எப்படி எனக்கு சாப்பாடு போடுவ?
ஏய் எந்திரிச்சு போடி. ஏய் ஐயோ, நீ வேலை செஞ்சு என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டேனே தெரில காலையில இருந்து.
அப்புறம் நான் பட்னியாக கிடக்க வேண்டியதானா?
நான்
<laughs> என்ன
முடியல உன் கொடுமை.
அப்புறம் நான் பட்னியாக கிடக்க வேண்டியதானா?
ம் ம்
ஆஹோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை
அதுக்கு என்ன?
பத்து மணி வரைக்கும் குடிச்சோம்னா.
நீ டெய்லியுமே பத்து மணி வரைக்கும் தான் தூங்குற.
நான் எங்கே பத்து மணி நான் எங்கே பத்து மணி
ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு என்ன ஒரு நாள்? நீ டெய்லியுமே மகாராணி மாதிரி தான் தூங்கிட்டு இருக்க.
நான் எங்கே பத்து மணி வரைக்கும் தூங்குனேன்?
இந்த
நான் நான் எங்கே பத்து மணி வரைக்கும் தூங்கிருக்கேன்.
டெய்லியுமே ஒம்பது மணிக்கு தான். ஏய் தள்ளு.
நான் எட்டு மணி வரைக்கும் கூட தூங்கியிருக்கேன். அதெல்லாம் கூட சொல்லலாம்.
ம் ம்.
பத்து மணி வரைக்கும் நான் தூங்கியிருக்கேனா?
ஏய் விடு சகனா, அடி அடி வாங்குவேன்.
ஆ, நான் ஞாயிற்றுக்கிழமைனா எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு எழுந்திருப்பேன். சரி, அதுவும் எப்பயாவது ஒரு வாட்டி தான்.
நீ எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறியா?
ஆம், ஆமாம் ஆமாம்.
நான் இவ்வளோ பெரிய பொண்ணு உனக்கு வெக்கமாவே இல்லாம சொல்ற பாரு. எட்டு மணி வரைக்கும் தூ எட்டு மணி ஒன்பதரை மணி வரைக்கும் கூட தூங்கிருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை அதுவும் எப்பயா அதுவும் எப்பயாவது ஒரு வாட்டி தான். இல்லை, ஒம்பது மணிக்கு இல்லை, இப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்.
நான் எப்பயாவது தான் வந்து எட்டு மணி வரைக்கும் தூங்கிருப்பேன். மீதி டைம்லலாம் மீ அதுவும் எப் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நான் வந்து லேட்டாக எழுந்திருப்பேன். மீதி டைம்னா ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணிக்கு எழுந்திருப்பேன், இல்லைன்னா ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிடுவேன்.
ஏய் போடி ஏய், வெளிய சொல்லிடாத, போ எந்திரி.
என்னம்மா எப்பயாவது, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேயே ஞாயிற்றுக்கிழமையிலேயே எப்பயாவது ஒரு வாட்டி தான் நான் எட்டு மணிக்கு எழுந்திருப்பேன்.
இந்த ஸ்கூல்லயே காரி காரி துப்புறாங்கல்ல. இந்த நாலு மணிக்கு எந்திரி, அஞ்சு மணிக்கு எந்திரின்றாங்க.
ஆறு, நான் நாலு மணிக்கு விட அஞ்சு மணிக்கு விட ஸ்கூல் டைமில் ஆறு மணிக்கு எழுந்திரிக்கிறேன். நான் கரெக்டாக டான்னு இந்த இப்போ டான்ற மாதிரி ஆறு மணிக்கு நான் எழுந்திரிக்கிறேன்.
ஐயோ நீ எழுந்து எழுந்திட்டினாலும் ஆறு மணிக்கு. ம் ம்
அது நீ அஞ்சரை மணிக்கு எழுப்புனாலும் சரி, அஞ்சே முக்கால் எழுப்புனாலும் சரி, நான் கரெக்டாக டான்னு ஆறு மணிக்கு எழுந்திருப்பேன்.
ம். எந்திரிச்சு அப்படியே அங்க அரைக்காணி அண்டை வெட்டிட்டு போற போ.
ஏன்னா அது என்னுடைய ரொட்டீன் மாமி.
ஏய் நீ தள்ளு முதல்ல அப்படி.
நீ என்னத்தான் நீ என்னத்தான் கூட அஞ்சரை மணி ஆ இரு அஞ்சரை மணியே நீ
இந்தா அதுதான் ஆறு மணிக்கு எந்திரிச்சு அரை காணி அண்டை வெட்டி விட்டுட்டு அரை காணி தண்ணி கட்டிட்டு போற நீ.
இரு நீ என்னட்ட நீ என்ன நீ என்னட்டா அஞ்சரை மணி ஆறு மணின்னு சொன்னா கூட நான் கரெக்டாக ஆறு மணிக்கு தான் இருப்பேன்.
ம், ம் எந்திரிச்சு அப்படியே பத்து மாட்டு சாணி அங்க வாரி கொட்டி. ஐயோ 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 சாமி.
ஆமாம், பத்து மாடு வச்சிருக்கேன் என்ன
ம் அதான் ரெண்டு மாட்டு சாணியே இது வரைக்கும் வாரி கொட்டினது இல்ல.
பத்து இல்லை, நான் வாரி கொட்டினது இல்லையா? நான் வாரி கொட்டினது இல்லையா?
நான் ஏதோ ரெ- இந்த மாடு வாங்கி இத்தனை வருஷத்துலயே ஒரு ரெண்டு நாள் ரெண்டே ரெண்டு நாள் வாரி கொட்டினேன்.
ஆ, ரெண்டு நாள் நான் ரெண்டு நாள் ரெண்டு நாள்.
பேசாத பேசாத போ எந்திரிச்சு போ.
ஆ, கன்னத்துல அடிக்கக்கூடாது தெரியுமா?
நான் போ.
கன்னத்துலேயே அடிக்கக்கூடாது தெரியுமா?
ஐயா
கன்னத்துல அடிக்கக்கூடாது தெரியுமா?
நான் அப்படிதான் அடிப்பேன்.
இங்கெல்லாம் நரம்பு போகும். அது டக்குன்னு எனக்கு அப்படியே வைப்ரேட் ஆகி நரம் அட மூளைக்கு போகும்.
ம்.
மூளை
உனக்கு தான் மூளையே இல்லையே, அப்புறம் எங்க அந்த மூளைக்கு போகும்?
இங்கே இருக்கிற நரம்பெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டண்டான நரம்பு தெரியுமா?
ம் சரி அப்படியா?
ஆ, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நரம்பு தெரியுமா?
ம்.
கன்னத்தில் அடிச்சா செட் கண்ண கன்னத்தில் அடிச்சா செத்து கூட போயிடுவாங்க தெரியுமா?
இதெல்லாம் கதை கதையா பேசு. வியக்கான பேச்சுக்கு ஒண்ணு. அதான் வியக்கான பேச்சுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்லை.
சரி தெரியுமா உனக்கு?
ஏ பா எந்திரிச்சு.
கன்னத்தில் அடிச்சா செத்து கூட போவாங்க.
ம்.
இந்த வியாக்கானத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வந்துட்டா.
இது மயக்க போடுற அளவுக்கு அது நீ அடிச்சது.
உன்னை அப்படியே பிடிச்சி மூஞ்சிலே குத்தி விட்டுருவான்.
என் தலையெல்லாம் அப்பதான் பாரு, கரெக்டாக நீ அடிச்சது என் நரம்புல அடிச்சது பாச.
ஏய் தள்ளு நீ. நீ இங்கே பேசி பேசி இதுக்கு லைவ் கூட யாரும் வராங்களா இல்லையான்னு கூட பார்க்கல. அப்படி தள்ளு முதல்ல. கமெண்ட்டு கூட காணும். தள்ளு தள்ளிக்க அப்படி. ஏய் போ பைத்தியம் அப்படி.
நான் பைத்தியமா? நான் பைத்தியமா?
இல்லை.
நான் பைத்தியமா?
ஏய் கஸ்மாலப்பா எந்திரிச்சு.
இப்படி அடிக்க கூடாது நானே சொன்னேன். நான் பைத்தியம், அடிக்க கூடாது.
ஏய் நான் லைவை கட் பண்ணிட்டு வரேன் இரு பைத்தியக்காரி.
நான் என்ன பண்ணணும்?